நல்லா யோசிச்சு பாருங்கள். விஜய் உள்ளே வருவதனால வந்து நிச்சயமாக இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெஜாரிட்டியாக ஒரு கட்சி வந்து ஜெயிச்சு ஆட்சியில் உட்காருவோம்ன்றது இந்த முறை நடக்கவே நடக்காது. இப்போ என்ன பண்ணுவோம், இவரை வந்து பிஜேபி பிஜேபி பிஜேபின்னு திட்டமிட்டு சொல்கிறீங்க. நாங்கள் இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு விளக்கு மாற்ற தூக்கி அடித்தாலும் எங்களுக்கு புத்தி வருமா வராதான்னு எனக்கு தெரியல. ஆனால் இதுதான் நடக்க போகுது. 2026 எலெக்ஷனுக்கும் உங்களுக்கு ரொம்ப பட்டவத்தமாக தெரியும். இதற்கு பிறகு விஜய் நீங்கள் தான் சிஎம், seeman போய் தான் இருக்குமா அப்படின்னு உருட்டி சேர, அதான் கடைசி வரைக்கும் அந்த பதனி பதனி வேலை இருக்குல்ல, அதை பார்ப்பது தான் இந்த ஊடகவியலாளர்கள்னு உட்காந்துக்கிட்டு இவங்க பேசுறதா இருக்கட்டும், மூத்த பத்திரிகையாளர் சொல்லி பேசக்கூடிய வேலைகளாக இருக்கட்டும், திமுக ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுது. நான் என்ன சொல்கிறேன், இப்போ இவனுக்கு என்ன தேவைன்னா கடைசி வரைக்கும் இவன் இதுக்கு தான் லாய்க்கு. 200 ரூபா வாங்கிட்டு உட்காந்து ஊடகத்தில் உட்காந்து இப்படி பேச தான் முடியுமே தவிர, இன்றைக்கி இப்படி பேசக்கூடிய வாய் நாளைக்கு மாற்றி பேச வேறு கட்சிக்கு. இதை தானே நீங்கள் பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்கிற ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் பேசிக்கிட்டு இருக்கு. நம்ம எஃப்டிஏ ஆர்டின்லாம் சில பேர்லாம் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் பேசுவாங்க. நீங்கள் கேட்டிருக்கீங்களா? இளையராஜா அங்கே போயிட்டார். இப்போ அந்த இடத்துல வந்து அவருக்கு பேச துணைக்கு ஆள் இல்லை. இப்போ கமலஹாசன் தேவைப்பட்டுச்சுன்னா ரெண்டு பேரும் உட்காந்து மாறுகோ மாறுகோ மாறுகோயி கம்போஸ் பண்ணலாமா இல்லையா? அங்கே அவருக்கும் பேச துணைக்கு ஒரு ஆள் தேவைப்படுது, இவருக்கும் தேவைப்படுது. நீண்ட நாள் நண்பர்கள்னா ஒரு கோரிக்கை வச்சு ரெண்டு பேரும் அனுப்பிச்சி விட்ருக்காங்க. இதை தவிர கமலஹாசன் வேறு அங்கே என்ன செய்வார்னு எதிர்பார்க்குறீங்க?
சார், அவர் நிறைய
உங்களது retrolux யூடியூப் சேனல்ல தற்பொழுது அரசியல், சினிமா மற்றும் வரலாற்று செய்திகள் மாதத்திற்கு 10 மில்லியனுக்கு மேல நம்முடைய நேயர்களிடத்துல சென்றடையுது. இந்த நிகழ்ச்சிகள்ல உங்களது பிசினஸை விளம்பரப்படுத்தவும் மில்லியன் கணக்கான நேயர்களுக்கு கொண்டு சேர்க்கவும் ஒரு அரிய வாய்ப்பு. தொடக்க கால சலுகையாக மாதத்திற்கு வெறும் 7,999 ரூபாயிலிருந்து ஆரம்பமாகிறது.
retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் திரு rawther ibrahim அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நலமா இருக்கேன் சார்.
விஜய் இவர் தான் மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்காரு. அவருடைய கட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்து இப்போ அப்படி தான் இருக்கு அப்படின் போது, இப்போ நீட் தேர்வை பற்றி அவர் பேசிய ஒரு விஷயம் பெரிய விமர்சனமாக மாறி இருக்கு. அவர் வந்து பிஜேபியோட மறு வடிவமாக தான் இருக்காரு, seeman பேசுனதையும் தான் இப்போ அவர் பேசுறாரு அப்படின்ற ஒரு பக்கம், அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு.
ம்
இன்னொரு பக்கம் தொடர்ச்சியாக தவெக வந்து நாங்கள் தனியாக தான் நிற்க போகிறோம், நாங்கள் வந்து பாஜக கூடயோ அதிமுக கூடயோ கூட்டணியில இல்லை அப்படின்றத ஆதவர்ஜுனா மூலியமாகவும் சிடி நிர்மல்குமார் மூலியமாகவும் தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க.
ம் ம்
ராஜ்மோகன் உட்பட எல்லாரும் அதை வந்து தொடர்ந்து வலியுறுத்துறாங்க. ஆனாலுமே ஒரு பக்கம் அவங்க பாஜகவோட வருவாங்க, கடைசி கட்டத்தில் தவெக வந்துடும், அதிமுக கூட்டணிக்குள்ளார வந்துடும் அப்படின்ற ஒரு செய்தின்றதை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
ம் ம் ம்
இதை எப்படி பார்க்குறீங்க? ஒரு பக்கம் இவங்க இல்லை இல்லைன்னு மறுக்கிறாங்க, இன்னொரு பக்கம் இருக்கு உறுதியாக வருவாங்க அப்படின்னு இன்னொரு தரப்பும் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கு.
ம்
எப்படி பார்க்குறது இதை?
ம் உனக்கு என்னப்பா பைத்தியம், என்ன வேணால் பேசலான்னு பார்க்கணும்.
யாரு?
இந்த பிஜேபியோட வருவேன் வருவேன்னு சொல்கிறாங்களே அவங்கள சொல்கிறேன். நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க சார், இன்றைக்கி நேற்று கிடையாது. நீங்கள் மோடி எனக்கு தெரிஞ்சு 2019 எப்போ பார்த்தாரு விஜய் அவர்களை?
2014 தேர்தல் அப்போ
ஸோ அப்போவே வந்து விஜயும் ரஜினியும் அவர் சூஸ் பண்ணதுக்கான ஆப்ஷன்ஸ் என்னன்னாக்கா, ஒவ்வொரு மாநிலத்துடைய உளவுத்துறை, இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த உளவுத்துறைகளை என்ன செய்யணும்னாக்கா, அடுத்து யார் அதிகமான யங்ஸ்டர்ஸ் வச்சுருக்கிறாங்க, யாருக்கு ஹியூஜ் ஃபேன் ஃபாலோவர்ஸாக இருக்குது, இல்லை ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் ஆரம்பித்தாக்கா அவங்களுக்கான அடுத்த கட்ட நகர்வாக யார் பெரிய ஆளாக வருவானும் பொழுது அப்போ இருந்தே வந்து துண்டு போட ஆரம்பிச்சு தான் பிஜேபி. இன்றைக்கி நேற்று கிடையாது. ஸோ அப்போ இருந்தே நீ வா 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 என் கூட்டணிக்கு வான்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நீ பிஜேபி யாரு கிடைச்சாலும் உள்ள தூக்கி போட்டுக்குமா போட்டுக்காத. நீங்கள் சொல்லுங்கள் பாப்பா. நீங்கள் குஷ்பு வந்தாலும் வாமா, உனக்கு 4 ஃப்ரேம் இருக்கா, கோயிலில் கட்டிருக்காங்களாம்மா வாமா, நமிதா வந்தாலும் வாமா. புரியுதா உங்களுக்கு? யாரு கிடைச்சாலும் அவங்களுக்கு ஏன்னா பேசுறதுக்கு ஆள் இல்லை. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள் சார். இப்போது அண்ணாமலை
நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வருது இவங்களாம் அந்த கட்சியில இருக்காங்கன்னு.
இருந்தாங்க, இப்போவும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அண்ணாமலை வந்ததுக்கு பிறகு மட்டும்தான் ஊடக வெளிச்சத்தில் குரலி வித்தை காமிச்சிட்டு இருந்தார் அண்ணாமலை பிஜேபியில் ஆள் இருக்கிற மாதிரி. அப்போது இன்றைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டு மண்ணை பொறுத்த வரைக்கும் பிஜேபி ஒருபோதும் வந்து தனிச்சு இங்கே ஒன்றும் களத்தில் வந்து ஒன்றுமே கழட்ட முடியாது. உங்களுக்கு தெரியும், யார் முதலையாவது ஏறி தான் 4 சீட்டு 2 சீட்டுன்னு வாங்கிக்கிட்டு இருக்கணும். இல்லாட்டி வழக்கம் போல் அவங்களோட யுக்தி பயன்படுத்தி மிரட்டக்கூடிய வேலைகளை செய்யணும். அப்போது அதிமுகவை நீங்கள் பணிய வச்ச மாதிரி விஜய் அவர்களை பணிய வைப்பதற்கான இங்கே எந்த இது விஷயமே கிடையாதுன்னும் பொழுது வந்துருவார் வந்துருவார் எங்கால் தான் சொல்லி ஒரு பிம்பத்தை கட்டமைப்பதன் மூலமாக விஜய் அவர்களுக்கு மீது ஒரு பிஜேபி சாயத்தை பூசுவதன் மூலமாக ஓட் பேங்கிங் வந்து பெரிதாக வந்து விஜய்க்கு போய்விடக்கூடாது. அவர் தனித்து ஓரளவுக்கு ஓட் பேங்கிங் வாங்கிட்டார்னா கடைசியில் நல்லா யோசிச்சு பாருங்கள், விஜய் உள்ளே வருவதனால வந்து நிச்சயமாக இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெஜாரிட்டியாக ஒரு கட்சி வந்து ஜெயிச்சு ஆட்சியில் உட்காருவோம்ன்றது இந்த முறை நடக்கவே நடக்காது. இப்போ என்ன பண்ணும், மைனாரிட்டி ஓட்ஸை வந்து மெயினாக வந்து விஜய் அவர்கள் டார்கெட் பண்ணியிருக்கிறாருன்னு ஒரு பக்கம் சொல்லும் பொழுது, இந்த சிறுபான்மை ஓட்டு விஜய்க்கு கிடைத்து நாளைக்கு ஒரு பெரிய ஒரு ஐக்கானா வந்துட்டால் காலங்காலமாக தமிழ்நாட்டுக்குள்ளே இந்த சினிமாவிலிருந்து வரக்கூடிய மிக பிரபலமான இருக்கக்கூடிய நபர்கள் வந்து அவர்கள் இருக்க வரைக்கும் அவர்கள் தான் ஒரு விஷயம் வந்து கடைசியில் மோடியா லேடியான்னு கேட்குற அளவுக்கு எப்பயுமே பிஜேபிக்கு ஒரு தலைவலி ஏற்படுத்தும் பொழுது இவர்கள் ஒரு பக்கம் பெயிண்டை தூக்கிட்டு இப்படி அடிச்சுக்கிட்டே இருக்கணும் விஜய் மேலே. அவரும் காரி துப்பி பார்த்துட்டாரு, கழுவி ஊற்றி பார்த்துட்டாரு, இவங்க திருந்தவே வேண்டாம், உன்னை அடிச்சும் பார்த்துட்டு அவுத்தும் பார்த்துட்டு நீங்கள் வந்து போலையா அப்படின்ற மாதிரி பிஜேபி தொடர்ச்சி இதை தான் செய்யும். நீங்கள் வந்து விஜய் எங்களோட வந்துருவார் வந்துருவார்னு சொல்கிறீங்களே தவிர
இல்லை, பல கருத்துக்கள் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பேசும்போது அவங்களோட செய்தியாளர் சந்திப்பில் இதை தான் சொல்றாங்க.
ம் ம் யார் எந்த அக்கா?
அந்த அக்கா தான், அந்த அக்காவே தான், டாக்டர் அக்கா தான்,
அந்த அக்கா தானே டாக்டர் தானே அந்த அக்கா? இந்த மூத்திரம் குடிக்கலான்னு சொல்லிச்சுல அந்த அக்கா தானே?
அவங்க தான்,
மாட்டு மூத்திரம் சார், அவங்க தானே?
ஆட்டு முத்திரம் தான்,
இந்த ஒரு பர்த்டேக்கு வந்து கேட்க கையில் கொச கொசன்னு பேசி எல்லாத்துக்கும் எடுத்து குடிச்சு அந்த அக்கா தானே? இவ்வளோ இன்டலெக்சுவலாக இருக்க அந்த அக்கா பற்றி தானே பேசுகிறீங்க? சரி சொல்லுங்கள்.
அவங்களே தான்.
ஆ, இதுக்கு மேலே அதை பற்றி பேசணுமான்னு?
நீங்கள் கௌதமி நினச்சிட போறீங்க. இல்லை, அவங்களா இருக்கட்டும், நயினார் நாகேந்திரனா இருக்கட்டும்,
ஆ, யார் வைரமுத்துவை வந்து பொது வெளியில் வச்சு தலையை வெட்டி கொல்லணும்னு சொன்னார் அவர் தானே ஆண்டாளை பற்றி பேசினதுக்கு? கொலை செய்வோன்னு பகிரங்கமாக வந்து மேடையில் பேசின ஒரு ஆள், ஒரு அரசியல் கட்சி தலைவர். இவங்க பேசுனதை பற்றி நீங்கள் இப்போ கேட்குறீங்க.
இல்லை அவங்க ஒரு பக்கம், அதிமுகலேருந்து கடம்பூர் ராஜு, இவங்க
ம் ம் ஐயா, அது இந்த செல்லூர் ராஜு, கடம்பூர் ராஜு, இந்த சரி சரி வாங்க அடுத்து.
இந்த மாதிரியான நபர்கள் தொடர்ந்து ஒரு விமர்சனம் இந்த பக்கம் வச்சுக்கிட்டே இருக்காங்க.
ஆ, நம்ம பலாப்பழத்தை விட்டுட்டீங்க, பலாப்பழத்தை விட்டுட்டீங்க.
அவரை விடுங்க, அவர் வேற பாவம் என்ன பண்றாருன்னு தெரியல.
ஆ, ம், கோட்டை எடுத்துட்டாங்களா? ஆ,
அவங்கள மாதிரியான நபர்களும் ஒரு பக்கம் இருக்காங்க. இன்னொரு பக்கம் மூத்த பத்திரிகையாளர்னு சொல்லக்கூடிய நபருமே நிறைய பேர் என்ன சொல்றாங்க, அமித்ஷா அவர்கள் வந்து விஜய்க்கு ஒரு டார்கெட் கொடுத்துருக்காங்க, முஸ்லீம் வாக்குகளை குறிவைங்க அப்படின்னு சொல்லி சொன்னதாகவும் அவங்க ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம், Right right. இந்த மூத்த பத்திரிகையாளர் ஞாபகம் வந்துருச்சு. இந்த நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேனு நக்கீரனில் பேசுகிற ஒரு ஆள் தானே.
நீங்க யூகிச்சுக்குங்க, அவ்வளவுதான்.
யூகிக்கலாம், அவர் தான் அப்படி பேசிட்டு உட்கார்ந்தார். அதாவது அமித்ஷா வந்து சிறுபான்மை ஓட்டை சிதறிக்கக்கூடிய வேலையை வந்து இவர் கொடுத்துருக்காருன்ட்டு, கரெக்டுங்களா? சரி, அடுத்து.
இந்த மாதிரியான ஆட்கள் இந்த மாதிரி பேசுற விஷயங்கள்.
ம்
ஒருவேளை விஜய்க்கு கொடுக்கக்கூடிய அழுத்தம், திமுக வந்து கொடுக்கக்கூடிய அழுத்தம் அவரையும் அந்த கூட்டணிக்குள்ளார நகர்த்தும்.
ம் ம்
அவர் டிசம்பர் ஜனவரி வாக்கில் வந்து இல்லை எந்த எல்லைக்கும் போவேன் அப்படின்றதுக்காக மக்களுக்காக நான் அதையும் செய்வேன், இந்த இது திமுக கூட்டணியை அழிக்கணும், திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து நகர்த்தணும்னு சொல்லி அவரும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க.
ம் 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 இவங்க கமலஹாசனையும் சரத்குமாரையும் பார்த்து கெட்டு போயிட்டாங்க, புரியுதுங்களா?
ரெண்டு நடிகர்கள்ன்றதுனாலயா? நடிகர்கள்ன்றதுனாலயா?
இல்லை இல்லை, அதாவது இந்த
ஆனா கமலுக்கே அப்படிதானே சொன்னாங்க. அவரே
குடும்ப ஆட்சியை ஒழிப்பதற்காகத்தான் வந்துள்ளேன் கமலஹாசன் பேசினாரா? இன்னைக்கு அதே கேள்வி கேட்டவொடனே கேவலப்பட்டு போனாரா? வேகமாக கோச்சிட்டு போயிட்டு என்ன சொல்றதுன்னு தெரியாம திரும்ப வந்து காலத்தின் கட்டாயம் என்னது யாருக்காக வந்திருக்கு?
நாட்டுக்கு தேவை, நாட்டுக்கு தேவை.
சரி, அவரை பற்றி நம்ம விரிவாக வருவோம். அவர் ஒரு ஆள். அடுத்து சரத்குமார் தூங்கி எந்திரிச்சேன் கனவுல கட்சியை கலைக்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு சேர்ந்துட்டான். அதுபோல் வந்து விஜயும் வந்து இந்த மாதிரி வந்துடுவார்னு நினைக்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம். நீ வாங்கின காசுக்கு உன் சௌகரியத்துக்கு என்ன வேணால் பேசு. ஆனால் விஜய் ரொம்ப தெளிவாக தீர்க்கமாக ரொம்ப ஒரு விஷயத்தை சொல்லிக்கிட்டு இருக்காரு. நான் வந்து ஒருபோதும் பாசிசம் பாயசம் ரெண்டு பேருக்கும் நான் போகிறதில்ல, உங்கள் ரெண்டு பேரும் தான் அடிக்க போகிறேன், குறிப்பாக திமுக ஊரை வச்சு அடிக்கிறேன்னு சொல்லி தான் அடிச்சுட்டு இருக்கிறாப்புல. இப்படி இருக்கும் பொழுது பிஜேபி பக்கம் வருவதாக ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுவது, இதில் திமுகவுடைய பங்களிப்பும் இருக்கணும் பொழுது இவர்களுக்கு மக்களை ஒரு குழப்ப நிலையிலே வச்சிருக்கணும். விஜய் வந்து யாரு, ஒருவேளை பிஜேபியா இருக்குமோ, ஒருவேளை இதுக்குள்ளே போயிடுவாரோன்னு சொல்லி நம்ப வைப்பதன் மூலமாகத்தான் திமுகவுடைய அந்த சிறுபான்மை ஓட்டு அவர்களுக்கு கிடைக்கும் என்பதற்காக திட்டமிட்டு செய்யக்கூடிய வேலை. எழுதி வச்சுக்க, நீ என்னைக்கு இஃப்தார் நிகழ்ச்சிக்கு குப்பை வண்டியில் கொண்டு வந்து உணவு கொடுத்தியோ எங்களுக்கு, அன்னைக்கே வந்து உன் சோழி சங்காத்தம் முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது, இது வரைக்கும் எந்த நலனுமே செய்யாத நீ இந்த வக்பு விவகாரமாக இருக்கட்டும், இஸ்லாமிய சிறைக்கைதி விவகாரமாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக இங்கே பல பாதிரியார்கள் தாக்கப்பட்ட பொழுது நீங்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்ததாக இருக்கட்டும், நீங்கள் மதவாத அரசியலை தூக்கி பிடித்து கொண்டு பிஜேபி செய்வதை விட மோசமாக இங்கே ஒரு அரசியல் செய்வதாக இருக்கட்டும், எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது கோயிலை வந்து பூட்டி வைக்கிற, உள்ள யாரையும் போக விட மாட்டேற, உன் அமைச்சர் பெருமக்களே வச்சு எஸ்சி ஓசின்னு பேசி கேவலப்படுத்துகிற, என்னென்ன வேலைலாம் செய்யணுமோ உன் ஆட்சியில் வந்து எப்படி போயிட்டு இருக்கு, குறிப்பாக பெண்களுக்கான பாதுகாப்பெல்லாம் வந்து ரொம்ப எவ்வளோ மோசமாக இருக்குது. இப்போ ஞானசேகரன் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ நாடாளுமன்றத்துலையும் சட்டமன்றத்துலையும் போயிட்டு ஏதோ மக்களுக்காக பேசிட்டு வந்த மாதிரி வெளியில் வரும்போது எவ்வளோ ஹாயாக கை காமிச்சிட்டு வந்தான் பார்த்தீங்களா? துபாயாக இருக்கணும், இந்நேரம் அறுத்து விட்டுருப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? அப்போ இவனுக்கு எவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தால் அந்த வேலையை இவன் செய்வான்றல. இப்போ ஞானசேகரனை தாண்டி சாரில் வந்த விளக்குமாறு எங்கே போச்சு? காரில் ஒரு ஆள் வந்தான்னு சொன்னாங்கல்ல, அந்த ஆள் எங்கே போனால்? இவன் யாருக்கு இணங்க சொன்னானுங்க? அந்த நபரை அரெஸ்ட் பண்ணாமலேயே வந்து இதுக்கான ஒரு விஷயம் அடுத்த கட்ட வடிவம் போகுது. தமிழ்நாட்டு காவல்துறை சொல்லுகிறது சிசிடிவி வேலை செய்யலை, காலேஜுக்குள்ளே வேலை செய்யலை, சுற்றுவட்டாரம் ஃபுல்லாக வேலை செய்யலைன்னு சொல்கிறீங்களே, எப்படி நம்புறது? அப்போ உங்கள் சௌகரியத்துக்கு என்ன வேணால் செய்வீங்கன்னும் பொழுது இதை ஒரு நபர் கேள்வி எழுப்புறாரு. இயற்கையாகவே வந்து இவ்வளோ பெரிய க்ரௌடை கூட வச்சிருக்கிறாரு. யங்ஸ்டர்ஸ் வந்து வீட்டில் உட்காந்து அவன் பிரெயின் வாஷ் பண்ணிட்டு இருக்கான், அந்த முறை விஜய்க்கு தான் போடணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பிள்ளைகளும் சொல்லும் பொழுது இந்த பயம் ஆட்டோமேட்டிக்காக வருது உங்களுக்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இவரை வந்து பிஜேபி பிஜேபி பிஜேபின்னு திட்டமிட்டு சொல்கிறீங்க. நாங்கள் இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு விளக்கமாத்து தூக்கி அடித்தாலும் எங்களுக்கு புத்தி வருமா வராதான்னு எனக்கு தெரியல. ஆனால் இதுதான் நடக்க போகுது. 2026 எலெக்ஷனுக்கும் உங்களுக்கு ரொம்ப பட்டவத்தமாக தெரியும். இதற்கு பிறகு நீங்கள் வந்து மிஸ்டர் உதயாநிதி இல்லை, அவங்கள திமுக அப்படி தான் போஸ்ட் அடிச்சிருந்தான், மதுரைக்கு வரும் உதயாநிதின்ட்டு.
உதயநிதி
அந்த உதயாநிதி பேசினார்ல, கட்சி இந்த கட்சி திமுக ஆரம்பித்தது கலைஞர்ன்ட்டு. இந்த மாதிரி இன்டெலெக்சுவல் பீப்புள்கிட்ட இருந்து தமிழ்நாட்டை மீட்டெடுப்பதற்கான வேலையை செய்யணும்
கட்சி ஆரம்பிச்சது
கலைஞரா.
இல்லை, அது இது ஸ்பெல்லிங் மிஸ்டேக். கட்சியை கட்டமைச்சு அப்படியே கொண்டு வந்தது கலைஞர்னு சொல்ல வந்தது கட்சியை அப்படின்னு மாத்திருப்பாங்க.
அது வந்து வேற சார். அது நீங்கள் எதை பேசுறீங்கன்னு எனக்கு புரியுது. இந்த பக்கம் ரஜினி, இந்த பக்கம் மனோரமா வச்சுட்டு சொன்னார்ல, ராசாத்தி அம்மாவெல்லாம் கல்யாணம் முடிச்சது அவருக்கு தெரியாது கேட்டுங்களா, மனோரமா போட்டு கொடுத்தாங்க, அதானே சொல்கிறீங்க கட்டமைக்கிறதுன்னு.
சரி விட்டுருங்க.
அதான் சொன்னேன், திமுக காரன் சில விஷயங்களை நேர்த்தியாக நீ போயிட்டு அரசியல் பண்ணு. அரசியல் பண்ணுறதை விட்டு விட்டு தனிப்பட்ட முறையில் தாக்குதலோ இது போல் வந்து பெயிண்ட் எடுத்து வீசினேனாக்கா உங்களுடைய வரலாறு எங்களுக்கு தெரியும்.
இல்லை, ஒரு நரேட்டிவ் செட் பண்ணப்படுதுன்றதை பார்க்குறீங்களா?
ஆமாம்.
தொடர்ந்து இன்னைக்கு சம்பவமாகவே இருக்கட்டும், இந்த நீட் மட்டும்தான் உலகமான்ற ஒரு வார்த்தையை வைத்து செய்யப்படும் இந்த விஷயங்களை நரேட்டிவாக பார்க்குறீங்களா?
ம் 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 இதை பற்றி திமுக காரன் பேசுறதுக்கு அருகதையே கிடையாது. என்னால் வந்து எனக்கு வந்து என்ன சொல்கிறது, வாயெல்லாம் வலிக்குது. நீயே வந்து மல்லாந்து பார்த்து துப்பிக்கிடான்றேன். எனக்கு துப்பி துப்பி போர் அடிச்சு போச்சு. ஏன்னா எவ்வளோ தான் உங்களை திட்டுறது, எவ்வளோ தான் துப்புறதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
இதில் இன்னொரு விஷயமும் கவனிக்க வேண்டியிருக்கு.
ம் ம்
அண்ணன் seeman அவர்கள் கடந்த இரண்டு விஷயங்கள் வந்து விஜய் அவர்களுக்கு ஆதரவான கருத்துக்களை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காரு. ஒன்று வந்து இந்த வியாசர்பாடி சம்பவத்திற்கு விஜயோட அந்த அறிக்கைக்கு ஆதரவாக பேசியிருக்கார்.
ம்
இன்னைக்கு பேசின அந்த நீட் விவகாரத்துக்கும் ஆதரவாக தான் பேசியிருக்காரு.
ம்
மீண்டும் வந்து தம்பியோட இணக்கமாகலான்ற ஒரு முடிவா எதுவும்?
ம் சார், இணக்கமானா நல்லது தானே. நீங்கள் ரெண்டு பேருமே ஊழல் செய்யாத கட்சின்ற மாதிரியான ஒரு பார்வையிலையும் தமிழ் தேசியமே வந்து ரெண்டாவது இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய இந்த ரெண்டு பேருமே எதிர்க்கிற அந்த ஜேர்னலில் நீங்கள் ரெண்டு பேருமே ஒன்று சேரலாம், தவறு கிடையாது. நீங்கள் வந்து இவர்களை இங்கேருந்து அடித்து வரணும்னா நீங்கள் ஒரு சின்ன காம்ப்ரமைஸ். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் சேர விட மாட்டாங்க. அடுத்து ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுவாங்க பாருங்க. seeman எவ்வளோ பெரிய ஆள், 15 வருஷமாக இருக்குது, அவரு போய் விஜய்ட்டு போகணுமான்னு ஒரு டீம் திமுக உருட்டுவான். விஜய் நீங்கள் தான் சிஎம், seeman போய் இதாக இருக்குமா அப்படின்னு உருட்டி சேர விட, அதான் கடைசி வரைக்கும் அந்த பதனி பதனி வேலை இருக்குல்ல, அதை பார்ப்பது தான் இந்த ஊடகவியலாளர்கள்னு உட்காந்துக்கிட்டு இவங்க பேசுறதா இருக்கட்டும், மூத்த பத்திரிகையாளர் சொல்லி பேசக்கூடிய வேலைகளாக இருக்கட்டும், திமுக ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுது. நான் என்ன சொல்கிறேன், தர்க்க ரீதியான விஷயத்தை, கருத்தியல் ரீதியான விஷயத்தை பேசுங்கடான்றேன். ஏன் அதை பேச மாட்டீங்க? ஒரு திமுக காரணம் பேச ஒன்றுமே இல்லை. எதை பற்றி பேசுவேன்? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுனது பேசுவேன், இல்லை வந்து வேற என்ன பேசுவாங்க சொல்லுங்கள் பார்ப்பலாம். திமுக இன்டலெக்சுவலாக ஒரு பிரச்சனைக்கு, இந்த பிரச்சனையை நாங்கள் கையில் எடுத்தோம், இந்த பிரச்சனைக்கான தீர்வு இதை செஞ்சுருக்கிறோம், இத்தனை ஆண்டு காலமாக வரலாற்றில் தீர்க்கப்படாத ஒரு பிரச்சனைக்கு நம்ம இதை செஞ்சோம், கொண்டு வாங்க பார்ப்போம். கலைஞராவது ஒரு சில விஷயத்தை செஞ்சுட்டு போனார் சார். நீங்கள் இந்த திருநங்கைன்னு பேர் வச்சது வந்து காலங்காலமாக இருந்த பேரை மாற்றி திருநங்கைன்னு வைத்ததாக இருக்கட்டும், கைம்பெண்ன்ற ஒரு விஷயத்தை வச்சதாக இருக்கட்டும், மாற்றுத்திறனாளின்ற விஷயத்தை வச்சதாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து அவர் செஞ்சிருக்காரு. அதில் வந்து கூடுதலாக அவர் செஞ்சதில் தனிப்பட்ட பாதிப்பும் அவருக்கு இருக்குது. அவருக்கு அந்த கண்ணு பிரச்சனை இருக்கிறதுனால வந்து அவர் வந்து இந்த மாற்றுத்திறனாளி அந்த வலியை உணர்ந்தனால சில விஷயங்கள் செய்யும் பொழுது இப்போ காலத்தில் இவ்வளோ வருஷமாக மாற்றாத ஒரு விஷயத்தை செஞ்சாங்க. அதுபோல் வந்து ஒரு தீர்வை நோக்கி திமுக இது வரைக்கும் ஒரு விஷயத்தை செஞ்சிச்சு. ஒரு விஷயம் சொல்லுங்கள்.
அப்போ அதை பற்றி பேசல. அப்போ இவனுக்கு என்ன தேவைன்னா கடைசி வரைக்கும் இவன் இதுக்கு தான் லாய்க்கு. 200 ரூபா வாங்கிட்டு உட்காந்து ஊடகத்தில் உட்காந்து இப்படி பேச தான் முடியுமே தவிர, இன்றைக்கி இப்படி பேசக்கூடிய வாய் நாளைக்கு மாற்றி பேச வேறு கட்சிக்கு. இதை தானே நீங்கள் பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்கிற ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் பேசிக்கிட்டு இருக்கு. நம்ம எஃப்டிஏ ஆர்டின்லாம் சில பேர்லாம் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் பேசுவாங்க. நீங்கள் கேட்டிருக்கீங்களா? ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட். இது வரைக்கும் எதுவுமே நடக்கலை. இவர் தான் மன்னவர், இவர் தான் சின்னவர், இவர் தான் அடுத்து, இவர் தான் அடுத்து, எந்த இதுவுமே நடக்கலை. அதுபோல் வந்து இவர்களெல்லாம் அந்த காலத்திற்கு ஏற்ப காற்றுள்ள போதே தூட்டிக்கொள்ளுன்ற மாதிரி வந்து இவர்கள் எல்லாருமே வந்து காசு வாங்கிட்டு பேசுகிறாங்களே தவிர ஃபேக்ட் அது கிடையாது.
இன்னொரு பக்கம் ஐஆர்எஸ் அதிகாரி அருண்ராஜ் அவர்கள் வந்து வரப்போறார். ஜூனுக்கு அப்புறம் நடைபெறக்கூடிய அந்த பயணங்கள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. என்ன அப்டேட் இருக்கு அடுத்து?
இல்லை, ஐஆர்எஸ் ஆஃபீஸர் வராரான்றது இன்னும் உறுதிப்படுத்தப்படலை. பட் அவர் வந்து ஜான் சாருக்கு ஒரு நெருங்கிய நண்பர்னு சொல்லப்படுகிறது. ஜான் அவர்கள் வந்து இவருக்கும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. ஸோ பட் ஆனால் நம்ம முன்னாடி பேசியிருக்கிறோம், ரிட்டையர்டான ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஜட்ஜஸ்லாம் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க சில ஒர்க்குக்குன்னு சொல்லிட்டு இருக்கோம். பட் கரண்ட்டாக இருக்கிற ஒரு நபர் வந்து விட்டுட்டு உள்ளே வந்தார்னா ஓகே, அது நல்ல ஒரு வரவேற்கத்தக்க விஷயம்தான். ஏன்னா இப்போது ஐஏஎஸ்ஆர் இருந்த சசிகாந்த் செந்தில் வந்து ரிசைன் பண்ணிட்டு காங்கிரஸ்க்கு வந்தார், இன்றைக்கி எம்பியாக இருக்கிறாரு. அண்ணாமலை வந்தார், அவர் என்ன செஞ்சாருன்னு உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி
நிறைய செஞ்சிருக்காரு, நிறைய செஞ்சிருக்காரு. எதை சொல்றது?
நிறைய செஞ்சிருக்காரு. ஸ்டிக்கர் ஓட்டினார், எடுத்தார், அதானே.
கட்சியை வந்து வெளியே கொண்டு வந்தாரா இல்லையா? அந்த கட்சிக்குன்னு ஒரு இமேஜை கொண்டு வந்தாரா இல்லையா?
எது அந்த கேடி ராகவன் வீடியோ வந்துச்சு அதுவா? எது?
அதை மட்டும் ஏன் பார்க்குறீங்க?
ஆ ஆ
நடைபயணம்லாம் பண்ணாரு, கட்சினா அந்த ப்ரெஸ் மீட்டெல்லாம் கொடுத்து ஒரு இதுவாக
ஊடக வேலைகளை குரங்கு மாதிரி ஏன் தவிர 1000 வாங்கிக்க 2000 வாங்கிக்க, இல்லை இந்த மாதிரி பல விஷயங்கள் செஞ்சுருக்காருன்னு வச்சுங்க. So there is a huge difference between the intellectual and
இன்னைக்கு பாஜகவை காணும்ல. அண்ணாமலை இல்லாமல் பாஜகவே எங்கே இருக்குன்னு தெரியலல்ல.
சார் கோமாளிகள் வந்து அந்த இடத்துல இருந்து போயிட்டா இல்லைன்ற மாதிரி தான் தோணுமே தவிர, அதான் சொன்னல, there is a huge difference between the intellectual and the காமெடியன்னு சொல்லுவாங்கள்ல, அது போல தான் நம்ம வந்து ரெண்டையுமே நீங்கள் பிரித்து பாருங்கள். ஒரு ஐஏஎஸ் ஒரு ஐஆர்எஸ் அதிகாரி உள்ளே வராருன்னா அது அவர்களுக்கு கூடுதல் பலம். ஆனால் நம்ம எதையெல்லாம் கட்டமைப்பதில் சரியாக கொண்டு வரணுன்றதில் tvk இன்னும் முனைப்பாக இருக்கணும். ஐடி விங்கில் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகணும். அவங்க இன்னும் அதை கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஏன்னா இப்போ IT wing function ஆகிறது வந்து போதிய லெவலில் இல்லை, யதார்த்தமான உண்மை அதுதான். அதை இன்னும் ஸ்ட்ராங் பண்ணணும். லீகல் விங் வந்து ரொம்ப மஸ்ட், அதை ரொம்ப நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணணும். அதை தாண்டி வந்து அந்த ஒவ்வொரு துறை இருக்கு இல்லையா, நீங்கள் வந்து சிறுபான்மையாக இருக்கட்டும் அல்லது வந்து இளைஞரணி, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் கட்டமைச்சு அதற்கான வேலையை எப்படி செய்யணும். ஸோ இந்த எல்லா புரிதலும் ஏற்படுத்தி ஒரு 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 கூட்டு வாய்ந்த ஒரு முயற்சியோடு நீங்கள் வந்து விர்ச்சுவல் வாரியர்ஸ்னு சொல்கிறீங்களா, அந்த வாரியர்ஸ் வந்து எதை கொண்டு போய் கடத்துமா மக்கள்கிட்ட? அவன் உட்கார்ந்த இடத்துல செய்தியை மாணவ பிள்ளைகள்கிட்ட வீட்டுக்குள்ளே கடத்துறதுக்கு தயாராக இருக்கனால அதற்கான களப்பணியை செய்வதற்கு விஜயும் விஜய்க்கு அடுத்தபடியாக ரெண்டாம் கட்ட தலைவர்களை உருவாக்க வேண்டிய வேலையும் பொறுப்பும் அவங்களுக்கு இருக்குது, அதையும் செய்யணும்.
மக்கள் நீதி மய்ய தலைவர் கமலஹாசன் அவர்கள் வந்து ராஜ்யசபா எம்பியாக போறார். இன்றைய தினம் வந்து முதலமைச்சர் mk stalin அவர்களை பற்றி பொக்கேலாம் கொடுத்துட்டு செய்தியாளர் சந்திப்பின் போது ஒரு நிருபர் கேட்டிருக்காரு, பொக்கே பொக்கே கொடுத்துட்டு
மொக்க வாங்கினாரு, பொக்கை கொடுத்து மொக்க வாங்கினாரு. ஆ ம்
கேள்வி கேட்கும்போது இந்த மாதிரி எதற்காக நீங்க தான் கட்சி ஆரம்பிச்சதே இவங்களை எதிர்த்து தான், இப்போ இவங்ககிட்டயே வந்து நிற்கிறீங்களே அப்படின்னு கேட்டோன்னே நீங்களே சொன்னீங்க கோவப்பட்டு திருப்பி வந்து நாட்டுக்காக அப்படின்னாரு.
ம் ம்
என்ன என்ன பண்ணுவார் இந்த பதவியில இருந்து அவர்? என்ன மாதிரியான
இது வந்து எனக்கு விவேக் காமெடி ஞாபகப்படுது. இது வரைக்கும் நான் உங்களுக்கு என்னடா செஞ்சுருக்கேன், ஒன்றுமே செஞ்சதில்லை, அதே தான் அப்படின்ற மாதிரி எனக்கு பிஜே
இல்லை ராஜ்யசபா எம்பின்றது என்ன மாதிரி பதவின்னு ஒரு விஷயம் இருக்கு, அதனுடைய உரிமைகள் என்ன, கடமைகள் என்ன, அதன் மூலியமா மக்களுக்கு என்ன செய்ய முடியுன்ற பல விஷயங்கள் இருக்குல்ல.
ம் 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 ம்
சும்மா வந்து மக்கள் நீதி மய்யத்துக்கு வந்து சரி வந்து சப்போர்ட் பண்ணாரு இந்த தேர்தலில் அப்போ 2024 தேர்தல் அப்போ வந்து நமக்காக வந்து வாக்கு சேகரிச்சார் அப்படின்றதுக்காக கொடுத்துருக்க மாட்டாங்க.
ம் ம் ம்
ஏன்னா வைகோ அவர்களுக்கு கொடுக்காம கமலஹாசன் அவர்களுக்கு கொடுத்துருக்காருன்னா கண்டிப்பாக ஒரு காரணம் இருக்கும் இல்லையா?
ம் ஓஹோ, வைகோவுக்கு கொடுக்காம
என்ன சாதாரணமாக வைகோ அப்படின்ட்டீங்க, என்ன சார் என்னால புரியல.
என்ன சார்? இனமானம் உள்ளவன் தன்மானம் உள்ளவன் உயிருள்ள வரை ஒருபோதும் திமுகவோடு கூட்டணி வைக்க மாட்டேன், வைக்க தான் சொன்னார்.
அது வேறு, that is Annamalai university.
ஆ
இதுக்கு வாங்க நீங்க.
சரி, இப்போ
ஏன் அவரு போனாலாவது போய் பேசுவார்ல, நாடாளுமன்றத்துல பேசுவாரு, அதெல்லாம் சொல்லுவார்ல, கனிமொழியே வைக்கப்படுற அளவுக்கு பேசுவார்ல.
என்னது கனிமொழி வாழ்க. ஆ ஐயோ அப்படியே கரெக்டு.
இவர் பேசுவார் அந்த மாதிரி.
இவர் அதை விட வெக்கப்படுற மாதிரி சில விஷயம் பேசுவார். பேச மாட்டான்றீங்களா? பேச மாட்டாரு.
நான் சொல்லல, நீங்க என்ன சொல்லுங்க.
இல்லை சார், அவர் கனிமொழியே வெக்கப்பட வைக்கிறாருன்னா நம்ம கமலஹாசன் வந்து எந்த அளவுக்கு பேசுவார். சரி, நம்ம இதுக்கு இன்னும் ஒரு ஈஸியாக புரியுற மாதிரி சொல்கிறேன். இதே பதவி இதுக்கு முன்னாடி இன்னொரு நபர் கொடுத்தாங்க. யாருக்கு? இளையராஜா அவர்களுக்கு. இளையராஜா என்ன செஞ்சார் இது வரைக்கும்?
இதேதான் இது வரைக்கும் நான் உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கேன்?
இது வரைக்கும் அவர் ஏதாவது நாடாளுமன்றத்தில் பேசினான்னு ஒரு செய்தி ஒரு அறிக்கை வந்திருக்கா? மோடியை புகழ்ந்து பேசினார், அது மட்டும் தான் நமக்கு தெரியும். அதை தாண்டி ஒன்றும் இல்லை.
இன்னொரு அம்பேத்கரா பார்க்குறேன், இன்னொரு அம்பேத்கரா பார்க்குறேன்னு சொன்னார்
யார அந்த மாதிரி ஒரு வேலை செஞ்சாரா? இப்போது இளையராஜா அங்கே போயிட்டார். இப்போ அந்த இடத்துல வந்து அவருக்கு பேச துணைக்கு ஆள் இல்லை. இப்போ கமலஹாசன் தேவைப்பட்டுச்சுன்னா ரெண்டு பேரும் உட்காந்து மாறுகோ மாறுகோ மாறுகோயி கம்போஸ் பண்ணலாமா இல்லையா? அங்கே அவருக்கும் பேச துணைக்கு ஒரு ஆள் தேவைப்படுது, இவருக்கும் தேவைப்படுது. நீண்ட நாள் நண்பர்கள்னா ஒரு கோரிக்கை வச்சு ரெண்டு பேரும் அனுப்பிச்சி விட்ருக்காங்க. இதை தவிர கமலஹாசன் வேறு அங்கே என்ன செய்வார்னு எதிர்பார்க்குறீங்க?
சார். அவர் நிறைய லாங்குவேஜ்லாம் பேசுவார், தமிழ், இங்கிலீஷ், மலையாளம், ஹிந்தி எல்லாம் பேசுவார்.
சரி, அப்போ வந்து தேரே மேரே பீச்சு மே அப்படி பாட்டு போகிறாரு. இதை தாண்டி கமலஹாசன் தமிழ் சரி நான்
ஏன் இப்படி சொல்லுங்களேன் பேசாம. தமிழ்லயே அவர் நிறைய இந்த திருநெல்வேலி பாஷை, மதுரை பாஷைலாம் நல்லா பேசுவார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாஷையில பேசுவாருன்னு சொல்லுங்களேன்.
சார் அந்த பாஷையில் பேசினாக்கா அங்கே யாருக்கும் புரியாது, உங்களுக்கு புரியுதுங்களா?
தமிழ்ல பேசுனா மட்டும் அங்கே யாரும் புரிஞ்சிருமா?
நம்மால் வந்து குரலி வித்த காட்டுறதுல ரொம்ப ஹைலைட்டான ஆள் கமலஹாசன். நீங்கள் சாதாரண மனுஷங்க. நான் எதுக்கு நான் சொல்கிறேன்னா, உலக நாயகன் அவருக்கு பேர் இருந்தது, அதை கூப்பிடாதன்னு சொன்னார். கரெக்டுங்களா? உலக நாயகன்ற பேர் என்னை கூப்பிடாதுன்னு.
விண்வெளி நாயகன்னு மாத்திட்டாங்க.
ஏன் உலக நாயகன் கூப்பிடான்னு சொன்னதுங்க? என்னைக்கு உள்ளூர் நாயகன் உதயநிதிட்டையும் போய் அவர் உதயநிதிட்டையும் ஸ்டாலின்ட்டையும் போய் சரணடைஞ்சாரோ அன்னைக்கு தான் உலகநாயகன்ற பேரே எனக்கு வேணான்னு சொல்லிட்டு போனார். சார், நீங்கள் கிட்டத்தட்ட திமுகவிடம் போய் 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 உட்கார்ந்தோடைய விளைவு, ஸ்டாலின் பொது வெளியில் ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். திமுக வலிக்கிறேன்னு சொன்ன எவனாக இருந்தாலும் இங்கே தான் வந்து நிற்கணும்னு பல மேடைகளை பேசியிருக்காரா? கமல் அதை ப்ரூவ் பண்ணிட்டாரா? அப்புறம் இவர் போய் என்ன செஞ்சிருவார் சார்? ஒரே ஒரு படம் அதை ரிலீஸ் ஆக்க விடலன்னு சொன்ன நாட்டை விட்டே ஓடி போவேன்னு சொன்ன ஆள் தான் கமலஹாசன். இவரை நம்பி நீங்கள் இவ்வளோ பெரிய பொறுப்பு கொடுக்குறீங்களே, நாளைக்கு வந்து தக் லைஃப் வந்து இப்போ இங்கே வெளியே ரிலீஸ் பண்ண மாட்டேன்னு சொல்கிறாங்க கர்நாடகாவில், தெரியுமா உங்களுக்கு?
தெரியுது.
அதுக்காக என்ன பண்ண போகிறாரு தெரியல உங்களுக்கு.
seeman சொல்லிட்டார் தெரியும்ல, உங்களுக்காக நாங்கள் கேஜிஎஃப்லாம் ஓட வச்சோம், இப்போ பாருங்க நீங்கள் எங்கள் தக் லைஃப் ஓட விட மாட்டேங்கிறீங்க, இதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது படம் ரிலீஸ் பண்ணி பாருங்க அப்படின்னு இருக்கு.
என்னன்ட்டு? ம் ம் அவர் பேசுவார். அண்ணன் வந்து சரி திரை ஒரே இதனால ஆமாம் சொந்த ஒரு குடுக்கல் வழக்கல் இருக்குன்னு பேசிக்கலாம்.
ஒரே ஊருக்காரரு, சொந்த ஊருக்காரங்களே.
ஆனால் வந்து கமலஹாசன் போய் அங்கே போய் என்ன செய்ய போகிறாருன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. அதனால் வந்து அவருக்காக நீங்கள் கொடுத்தது வந்து கமலஹாசனை மட்டுப்படுத்தி வைப்பதற்காக திமுக எடுத்த பிளான். நீங்கள் நல்லா பாருங்கள், இது வரைக்கும் கூட்டணி கட்சிகளை வந்து பெரிய லெவலில் வளர விடாமல் கூடையே வச்சிருந்து அவர்களை அடிமைப்படுத்தி அவர்களை பேச விடாமல் பண்ணுறது தான் திமுகவுடைய வரலாறு.
2026ஓட செக் விஜய்க்கு செக்கே கமலஹாசன் தான், அது தெரியும்ல.
எப்படி
2026க்கு விஜய்க்கு செக்கே கமலஹாசன் தான். அவரை வச்சு தான் பிரச்சாரமே விஜய்க்கு எதிராக.
ம் இவரை வச்சு இன்னொரு வடிவேலப்ப, இன்னொரு வடிவேல் கமலஹாசன் தானே?
ஆமாம், எது அப்புறம் விஜயகாந்தா?
யார்?
விஜய்
விஜயகாந்த் மாதிரி கூட விஜய் இருந்துருவார். ஆனால் விஜயகாந்தோடைய தொண்டர்கள் போல கிடையாது விஜய் தொண்டர்கள். செருப்பு கழட்டிட்டு அடிப்பாங்க. நீங்கள் வந்து லேஸில் நினைக்காதீங்க, விளையாட்டுக்கு சொல்ல சார். நீங்கள் பொது வழியில் நீங்கள் விஜயை வந்து ஏடா கூடமாக பேசி பாருங்களேன், அதுக்கப்புறம் என்ன ஆகுது, கமலஹாசனுடைய வரலாறு எடுத்து கிழிச்சு தொங்க விட்டுருவானுங்க.
இல்லை, எனக்கு என்ன தோணுதுன்னா கமலஹாசன் யாருன்னு திமுகக்கு தெரியல, 2026 தான் தெரியுமோன்னு எனக்கு ஒரு டவுட் இருக்கு.
ம் தெரியும். ஆமாம், அவன் எங்கேருந்து எடுப்பான் தெரியுங்களா? கமலஹாசன் இது வரைக்கும் செய்தது என்ன, முத்த புரட்சியா யுத்த புரட்சியான்னு ஆரம்பிப்பான். நீங்கள் பாருங்க.
இது ஒரு பக்கம் சார், விஜய் ரசிகர்கள் ஒரு பக்கம் இருக்கலாம், கமலஹாசன் யாருன்னு திமுகக்கு தெரிஞ்சிருக்காதுல்ல.
ஆ ம் ஆ தெரிஞ்சிடும்.
2026 தான். தம்பிக்கு எதிராக
ஏண்டா இவ்வளோ நேரம் நீ பேசுன எதுவுமே புரியல. கரெக்டு அதானே? வேற என்ன சொல்ல வரீங்க சொல்லுங்க.
இல்ல, தம்பிக்கு எதிராக நம்மளால வந்து செய்ய முடியாது, பிரச்சாரம் செய்ய முடியாது, நான் டெல்லியில என்ன பேசணுமோ நான் பேசிடுறேன்னு போனாலும் போயிடலாம்.
ஆ இல்லை, நீங்கள் இந்த முறை நீங்கள் விஜய்க்கு எதிராக எந்த நடிகனை களம் இறக்குனாலும் மரண அடி இருக்கும். நீங்கள் சந்தானமும் இந்த முறை நான் களத்தில் இறங்குறேன்னு சொல்லியிருக்கிறாப்புல. வடிவேலு மாதிரி இப்போ வந்து உதயநிதிக்காக நான் வந்து பேசுவேன்னு சொல்லியிருக்காப்புல. நீங்கள் யார் வேணாலும் உள்ளே வாங்க, நாகரிகமாக அரசியலை பேசுங்க, நம்ம பேசிட்டு போயிடலாம். அந்த தனிப்பட்ட முறையில் நீங்கள் பேசுனீங்கனாக்கா சொல்லி முடிஞ்சு.
கண்டிப்பா சார், மிக்க நன்றி, மகிழ்ச்சி.
நன்றி சார்.